அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த ஆண்டு எல்லோருக்கும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். எல்லோரும் வாழ்விலும் குறைகள் நீங்கி அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்று இந்த வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த முதல் நாளில் நம் இந்திய தேசத்தின் விடுதலைக்காக போராடிய தலைவர்களை நினைவு கூறி அவர்களுக்கான எனது வாழ்த்து கவிதையை நான் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாளில் அவர்களை வாழ்த்தி அவர்களை வணங்கி இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உயிர் தியாகம் செய்த உத்தமரே மகாத்மா காந்தியே, விடுதலையின் உன் உழைப்பிற்கு உலகமே போற்றியது. விடுதலைக்காக பாரதம் முழுவதும் சிறகுகள் இல்லாமல் பறந்த பாரதத்தின் பிதாமகனே மகாத்மா காந்தியே, இறந்தும் வாழ்கிறாய் அனைவரின் இதயத்தில், மறக்கவில்லை மக்கள் மகாத்மாவை. இந்திய தேசத்தின் இதயமே, இந்திய மக்களின் இமயமே, பாரத பாரதத்தின் பிதா பிதாவே, பாசத்தின் அன்னையே, விடுதலை போராட்டத்தின் தளபதியே, விடுதலை சுதந்திரத்தின் நாயகனே, அகிம்சை வழியின் அண்ணனே, இந்தியாவிற்கு நீதான் என்றும் மன்னனே. வயது முதிர்ந்து வலிமை இழந்து உடல் மெலிந்து மன உறுதியுடைய உறுதியுடன் போராடிய போராளி நீதானே. இந்தியாவின் சுடரொளியே மகாத்மாவே, இன்றும் அழியவில்லை உன் பெயர், என்றும் அழியாது உன் பெயர், எவருக்கும் கிடைக்காது இந்த புகழ். சுதந்திர சுதந்திரத்தின் நட்சத்திர நாயகர் மகாத்மா அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். இந்தியாவின் மாவீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே, இந்தியாவின் விடுதலையின் போராட்டத்தின் மன்னரே, எதற்கும் அஞ்சாத இதயம் கொண்டவரே, எப்படையும் எதிர்க்கும் முப்படை தலைவரே, வெள்ளையனை எதிர்த்த மாவீரரே, இந்தியாவின் விடுதலைக்கு அகிம்சை வேண்டாம், அதிரடிதான் உகந்தது என்று திட்டமிட்டவரே, ஆயுதம் கொண்டு வெள்ளையனை அடக்க நினைத்தவரே, துப்பாக்கி ஏந்தி போர் புரிந்தவரே, உம்மை கண்டு வெள்ளையனும் பயந்தானே. நீ பிறந்தது தெரிந்தது, நீ வாழ்ந்தது உலகம் அறிந்தது, நீ இறந்தது புதிராத புதி புரியாத புதிராய் போனது. நீ எங்கு சென்றாய், நீ எங்கு இருந்தாய், நீ என்ன ஆனாய் என்று யாருக்கும் தெரியவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு விமான விபத்து என்று மக்கள் அறிந்தன. உம்மை இந்திய மக்கள் என்றும் மறக்கவில்லை, என்றும் மறக்க மாட்டார்கள் நம் மக்கள்.
உன் தைரியமும் உன் வீரமும் என்னை கவர்ந்தது. என் கவிதையில் உன்னை புகழும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எப்போதும் நீரே மாவீரர் என்றும் எப்போதும் நேதாஜி அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். அவர்களைப் போல் ஒரு சிறந்த வீரர் எவரும் இல்லை என்று இந்த வேளையில் நான் கூறிக்கொள்கிறேன். அவரை பாராட்டுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் பெரிதாக விரும்புகிறேன். சட்டத்தை வடிவமைத்த சரித்திர நாயகனே, இந்தியாவின் சட்டத்துறை அமைச்சர் பீமராவுஜி அம்பேத்கர் அவர்களே, தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவரே, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்தவரே, படித்த மேதையே, சிறந்த வழக்கறிஞரே, இளமையில் சாதிய கொடுமைகளால் பல இன்னல்களை சுமந்தவரே, சமத்துவத்தை முன்னிறுத்தி சாதிய கொடுமைகளுக்கு எதிர்குரல் கொடுத்து போராடிய போராளியே, நாட்டையும் நாட்டு மக்களையும் நேசித்த மாமனிதரே, அறிவையும் சுயமரியாதையும் நன்னடத்தையும் தெய்வமாக நினைத்து அதை மதித்து செயல்பட்டவரே, அரசியலில் நேர்மையும் செயலில் நன்மையும் சொல்லில் உறுதியும் உண்மையும் கொண்டு திகழ்ந்தவரே, அரசியலில் ஆள்மை படைத்தவரே, சமத்துவத்திற்காக உயிர் உள்ளவரை உழைத்தவரே, மாமனிதரே பீமராவுஜி அவர்களே, மறக்க முடியாத சட்ட மேதை, சமத்துவ நாயகன், அரசியலின் ஆசான் அம்பேத்கர் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். கப்பல் ஓட்டிய தமிழர் தமிழர் வ உ சி சிதம்பரனார் அவர்களின் விடுதலை போராட்டம் அன்றும் இன்றும் என்றும் பேசப்படும். செல்வேந்திரராக பிறந்து செல்ல பிள்ளையாக வளர்ந்து வழக்கறிஞராக திகழ்ந்து தேசத்தின் விடுதலைக்காக வெள்ளையனை எதிர்த்து சுதேசி கப்பலை வாங்கி ஓட்டிய வீரத்தமிழர் ஐயா வ உ சி சிதம்பரனார் அவர்கள் அஞ்சா நெஞ்சனாக அயராத மனிதனாக தேசத்தின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்த அர்ப்பணித்து சிறை சென்று செக்கிழுத்து வறுமையில் வாழ்ந்து நோய்வாய்ப்பட்டு உயிர் இழந்தவரே ஐயா வ உ சி சிதம்பரனார் அவர்களே. உம் உம்மை மண்டியிட்டு வணங்கி உனக்கு முடிசூட்டுகிறேன் மணிமகுடம். என்றும் என் சிந்தனையில் உன் செயல் வடிவம். எப்போதும் உன்னை நேசிப்பேன், என்றும் என்றென்றும் உன்னை பற்றியே யோசிப்பேன் என்றும் ஐயா வ உ சி சிதம்பரனார் அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். கவிதைக்கு சொந்தக்காரரே மகாகவி சுப்பிரமணி பாரதியே, இறக்கும் வரை விடாமுயற்சியுடன் விடுதலையே உயிர் மூச்சாக வாழ்ந்தவரே, பாடல்களால் படையெடுத்த பாரதியே, உன் பாடல்கள் பாடல்களால் எதிரியை மிரளச் செய்தவரே, நீ சொல்லாத கவிதையும் இல்லை, உன் கவிதை செல்லாத இடமும் இல்லை. கத்தியின்றி ரத்தமின்றி சொல்லால் எதிரியை நிலநடுங்கச் செய்தவரே, பிறப்பால் பாப்பரனாக பிறந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று வீரமுழக்கம் விட்டவரே, வாழ்க்கை முழுவதும் வறுமையே வாடாத உன் விடுதலை போராட்டமே. வறுமையில் வதங்கியது உன் குடும்பம், ஆனால் எதையும் கண்டு நொறுங்கவில்லை உன் இதயம். கம்பீரம் உன் தோற்றம், கருப்பு கோட்டுத்தான் உன் ஆதாரம். கம்பீரம் கொண்ட உன் மீசை, உன் முண்டாசு கட்டு உன் அடையாளத்தின் அங்கம். பாரதியின் பேச்சு உயிர் மூச்சோடு போச்சென்று நினைத்தார்கள். ஆனால் உன் மூச்சுக்கு பிறகுதான் உன் பேச்சு பறந்து நிற்கிறது, உன் புகழ் விளைந்து இருக்கிறது. இறுதி சடங்கில் ஏழு பேர் மட்டும் அன்று, இன்று ஏழு கோடி மக்கள் அல்ல, பல கோடி மக்களும் உன் பக்கமே. அனைவரும் போற்றும் மகானாக வாழும் பாரதியே, என் சிந்தனையும் என் செயலும் உன் வடிவமே. நீ இறந்தாலும் உன்னை நினைத்து என் வாழ்க்கை பயணம் என்றும் மகாகவி பாரதியார் அவர்களை மக்கள் மறக்கவில்லை, மறக்கவும் மாட்டார்கள். மகாகவி பாரதி அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். எக்குலமும் போற்றும் எம்மதமும் வாழ்த்தும் பசும்பொன் தேவர் ஐயாவே, உன் வரலாறையும் உன் வாழ்க்கையையும் வாழ இனி எவரும் இல்லையே. தேசத்தின் விடுதலைக்கு உன் பங்களிப்பு தேசத்தில் பேசப்பட்டது பெரும் எதிர் ஒலிப்பு. வெள்ளையனை எதிர்த்தவரே, தமிழகத்தில் தனிப்பெரும் பெயர் பெற்றவரே, மக்களுக்காக தவ வாழ்க்கை வாழ்ந்தவரே, நேதாஜிக்கு பெரும் இளைஞர் படையை அமைத்து கொடுத்தவரே, மாபெரும் தலைவன் என்று பெயர் பெற்றவரே பெயர் படைத்தவரே, மன்னர்களுக்கு நிகராக வாழ்ந்தவரே, தேசியமும் தெய்வீகமும் எனது இருக்கண் என்று வீரமுழக்கம் இட்டவரே, வாழும் வரை மக்களுக்காக வாழ்ந்தவரே, மக்களின் பங்களிப்பிலும் மக்களின் வாக்களிப்பிலும் நிரந்தர வெற்றி பெற்றவரே, அரசியலில் என்னாலும் ஆட்சி செய்ய முடியும் என்று என்றும் எப்போதும் வெற்றி பெற முடியும் என்று நிரூபித்து காட்டியவரே, தலை சிறந்த தலைவர் என சாதனை படைத்தவரே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவே, அன்றும் இன்றும் என்றும் அனைவரும் வணங்கும் கடவுள் நீங்கள்தான் ஐயா தேவரே. ஐயா தேவரின் சிந்தனையும் செயலும் என் வாழ்வில் ஊக்க வைப்பு. என்றும் எப்போதும் ஐயா தேவரை வணங்கி வாழ்த்துகிறேன். என்றும் அவரே எனக்கு கடவுளாக வணங்குகிறேன். வாழ்ந்தாலும் மறைந்தாலும் மறக்க முடியாத செயல் வீரரே, விருதுநகரின் திருமகனே, தர்மத்தின் நாயகனே, கல்வி கண் திறந்த கடவுளே, முன்னாள் முதல்வர் ஐயா காமராஜரே, கல்வி வளர்த்த கருணை உள்ளமே, மாணவர்கள் படிப்பிற்கு உணவளித்த உன் நல்ல எண்ணமே, நாட்டில் மதுபோதையை தடை செய்து நல்லாட்சி செய்த மனித நேயமே, நாடெங்கும் நீர்த்தேக்க அணைகளை கட்டிய அறிஞனே, நாட்டின் விடுதலைக்கு போராடிய தியாகியே, நாட்டின் மீது மிகுந்த பற்று கொண்டு நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு திருமணம் செய்யாமல் மக்களுக்கென்று உழைத்த மாமன்னனே ஐயா காமராஜரே, அரசியலுக்கு அரசியலுக்கு என்றும் நீதான் ஆசானே, உன் ஆட்சி கிடைக்க எங்களையெல்லாம் தவமிருக்க வைத்து விட்டாய். உனக்கென்று எதையும் தேடவில்லை. ஊரும் உலகமும் வாழ்த்தும் அளவிற்கு நீ ஆண்டு விட்டாய், நீ வாழ்ந்து விட்டாய். அழியாது உன் புகழ், மறையாது உன் பெயர். உன் நல்லாட்சி உன் நல்லாட்சியை ஆள உன் அவதாரம் யாரும் இல்லை இனி. உன் பெயர் சொல்ல உனக்கு பிள்ளை இல்லை. ஆனால் என்றும் எப்போதும் அழியாது உன் பெயர் கர்ம வீரர் காமராஜர் என்று உலகம் போற்றும் உத்தமரே முதல்வர் காமராஜர் ஐயாவே. பட்டி தொட்டி என்று பாரதம் முழுவதும் பறந்து திரிந்தாய். உன் செயலுக்கு இணை எவரும் இல்லை என்று அடையாளம் பதித்திருக்கிறாய். அனைவரும் வணங்கும் கடவுளாக நீ அரசியல் பணியாற்றியிருக்கிறாய். அதனால் காமராஜரும் கக்கனும் இல்லை என்று இல்லை என்று எல்லோரையும் ஏங்க வைத்து நீ மறைந்து விட்டாய். ஆனாலும் நாங்கள் உம்மை கடவுளாக வணங்குகிறோம். அரசியலின் சரித்திர நாயகன் ஐயா காமராஜர் அவர்களை வணங்கி வாழ்த்துகிறோம். என்றும் மறக்காமல் உன் நினைவில் வாழ்கிறோம். தும்பைப்பட்டியில் பிறந்த மனித நேயமே ஐயா கக்கன் அவர்களே, உன் அரசியலின் அடையாளம் அழியாது. நீ மறைந்தாலும் வாழ்கிறாய் மக்கள் மனதில். வறுமை நிறைந்த போதிலும் வசதி குறைந்த போதிலும் நேர்மை மாறாத நல்ல மனிதரே ஐயா கக்கன் அவர்களே. நீ வாழ்ந்த காலம் மக்களுக்கு பொற்காலம். உன்னோடு முடிந்துவிட்டது அரசியலின் நேர்மை, உன்னோடு முடிந்துவிட்டது அரசியலின் உண்மை, உன்னோடு முடிந்துவிட்டது அரசியலின் தூய்மை. நீ செய்த அனைத்தும் மக்களுக்கு நல்ல நன்மை. நாட்டுக்காக உழைத்த நல்ல மனிதரே, பொதுமக்களுக்காக வாழ்ந்த மாமனிதரே, ஒருபோதும் நீதி தவறாத உத்தமரே, அரசியலின் அடையாளம் பதித்தவரே ஐயா கக்கன் அவர்களே. உன்னை நினைத்து நினைத்து ஏங்க வைத்து விட்டீர்கள் என் போன்றவர்களை. நீ விதைத்த நல்ல அரசியல் செயலில் முளைத்திருக்கிறோம் என் போன்றவர்கள். அதனால் தான் உன்னை பற்றி யோசித்து யோசித்து உன்னையே நேசித்து கொண்டிருக்கிறோம். பல நல்ல உள்ளங்கள் உன் அரசியல் செய்வதற்கு மக்கள் வழி திறக்கவில்லை. பணம் இருந்தால் மட்டும்தான் அரசியலில் பயணிக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டுவிட்டது இன்றைய சூழ்நிலை. பணமில்லாத பணமில்லாத அரசியலும் நேர்மை நேர்மையான அரசியலும் உன்னோடு முடிந்துவிட்டது. ஊழலும் லஞ்சமும் தளதள என வளர்ந்துவிட்டது. தமிழகம் முழுவதும் வேரோடு போய்விட்டது. இதையெல்லாம் தடுக்க காமராஜரும் கக்கனும் பிறப்பார்களா மறுபிறவி என்று ஏங்கும் நிலை உருவாகிவிட்டது. எது நடந்தாலும் ஐயா காமராஜரையும் கக்கன் அவர்களையும் நினைத்து போராடும் நிலை உருவாகிவிட்டது. அரசியலின் சாதனை நாயகன் ஐயா கக்கன் அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். ஈரோட்டில் ஈவேரா ராமசாமி என்று முளைத்தவரே, சமத்துவத்தில் சரித்திரம் படைத்தவரே, முற்போக்கு சிந்தனையும் பகுத்தறிவும் கொண்டவரே, பலதரப்பு மக்களையும் ஓரினமாக மனிதநேயத்தோடு அரவணைத்தவரே, அரசியலின் ஆசானே, அறிஞர் அண்ணாவை கண்டெடுத்த தந்தை பெரியாரே. விடுதலை போராட்டம் முதல் சட்ட போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம் என்று இன்னும் எத்தனையோ போராட்டங்களை முன்னிகழ்த்தி மக்களுக்காக மக்களுக்காக வாழ்க்கையே போராட்டமாக வாழ்ந்த வாழ்ந்தவரே ஐயா தந்தை பெரியாரே. உன் போராட்டத்தின் தொடர் தமிழகம் மட்டுமல்ல, பாரதத்தின் பல மாநிலங்களிலும் உன் கால் பதிப்பு. அயல்நாட்டிலும் அவர்களை அரவணைக்க உனக்கு அழைப்பு. உன் பேச்சும் உன் செயலும் அவர்களுக்கு ஊக்க வைப்பு. நீ சென்ற இடமெல்லாம் உனக்கு சிறப்பான புகழ் படைப்பு. நாடும் நகரமும் என்று ஊரும் உலகமும் பல வடிவில் உனக்கு சிலை அமைப்பு. உன் பெயர் பதிப்பு. உன் செயலால் உன் செயலால் அத்தனையும் சிறப்பு சிறப்பு. இறந்தும் வாழ்கிறார் தந்தை பெரியார். பெரியார் என்ற பெயரை அனைவரும் உச்சரிக்கும் வகையில் அயராது உழைத்தவரே ஐயா தந்தை பெரியார் அவர்களே, தங்களை வணங்கி வாழ்த்துகிறேன். காஞ்சிபுரத்தின் கண்ணா நீதான் அறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டிற்கே நீதான் மன்னா அறிஞர் அண்ணா. பெரியாரை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்தது உன் எண்ணம் அண்ணா, தமிழ்நாட்டை ஆள நினைத்தது உன் சிந்தனை அண்ணா, பிறகு தமிழ்நாட்டை ஆண்டது உன் சாதனை அண்ணா. திராவிட கொள்கை கொண்ட அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேர் அண்ணா, குடும்ப அரசியல் கொள்கை இல்லாத அண்ணா, தமிழக அரசியலில் மாற்றம் தந்த அண்ணா, உனக் உன்னால் உனக்கு பின்னால் பல தலைவர்களை உருவாக்கிய அண்ணா, உன்போல் உன் செயலை தொடர இனி எவரும் இல்லை அண்ணா. அடங்கியது அண்ணாவின் மூச்சு, உனக்கு பின்னால் அதிகார செயலும் ஆணவ பேச்சும் விளைந்து போச்சு. காமராஜர், கக்கன், அண்ணா இல்லை என்று எல்லோரும் ஏங்கு நிலை உண்டாகி போச்சு. உன்னோடு முடிந்தது வாரிசில்லாத அரசியல் என் அரசியல் என்றும் அண்ணாவை வணங்கி வாழ்த்துகிறேன். அண்ணாவின் செயலை என்றும் நினைவு கூறி வாழ்த்தி வணங்குகிறேன் அண்ணா.